வணக்கம், ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். புதுவைக்கு மாநில அந்தஸ்து கிடைக்கும், முதலமைச்சர் ரங்கசாமி நம்பிக்கை. நிறுவன உரிமையாளர் போல் பேசி கோடிக்கணக்கில் பண மோசடி, கேரள வாலிபர் கைது. காட்டேரிக்குப்பம் காவல் நிலையத்தில் போர் ஒத்திகை நிகழ்ச்சி, பொதுமக்கள் பதட்டம். காசியிலிருந்து வந்த நூற்றி எட்டு பானலிங்கத்திற்கு உற்சாக வரவேற்பு, முதலமைச்சர் மற்றும் சிவனடியார்கள் பங்கேற்பு. இனி விரிவான செய்திகள். புதுவைக்கு மாநில அந்தஸ்து கிடைக்கும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் ரங்கசாமி செய்தியாளருக்கு பேட்டியளித்தார். அப்பொழுது அவர், புதுச்சேரியில் தேசிய ஜனநாயக ஆட்சி பொறுப்பேற்றது முதல் பல திட்டங்களை வரிசையாக அறிவித்து ஒவ்வொன்றாக செயல்படுத்தி வருவதாகவும், அறிவித்த திட்டங்கள் அனைத்தையும் இந்த அரசு செயல்படுத்தும் என்றார். அதன்படி சமீபத்தில் அறிவித்த மீனவர்களுக்கான திட்டங்கள் விரைவில் செயல்படுத்தப்படும் என்று குறிப்பிட்ட அவர், ரேஷன் கார்டுகளுக்கு அரிசி வழங்கப்பட்டு வருவதாகவும் விரைவில் கோதுமையும் வழங்கப்படும் என்றார். புதுச்சேரிக்கு வருகை தந்த மத்திய அமைச்சர் மன்சுக் மாண்டவியா மரியாதை நிமித்தமாக தன்னை சந்தித்தார் என்றும், அப்போது அவரிடம் மாநில அரசுக்கு நிதி நிர்வாக விவகாரங்களில் மத்திய அரசின் உதவியை கோரியதாகவும், என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் கொள்கையான மாநில அந்தஸ்து விவகாரத்தை தங்களது அரசு தொடர்ந்து மத்திய அரசிடம் வலியுறுத்தி வருவதாக தெரிவித்தார். இப்போதும் தான் வலியுறுத்தியதாகவும் தொடர்ந்து வலியுறுத்துவோம் என்றார். இது சம்பந்தமாக சட்டசபையில் நிறைவேற்றிய தீர்மானம் மத்திய அரசுக்கு அனுப்பி வைக்கப்படும் என்று தெரிவித்த அவர், நம்பிக்கைதான் வாழ்க்கை என்றும் அதே நம்பிக்கையில்தான் மாநில அந்தஸ்திற்கு மத்திய அரசிடம் தொடர்ந்து வலியுறுத்தி வருவதாக தெரிவித்தார். நிறுவன உரிமையாளர் போல நடித்து பல கோடி ரூபாய் மோசடி செய்த கேரள வாலிபரை போலீசார் கைது செய்துள்ளனர். புதுவை மேட்டுப்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் தொழிற்சாலையில் சுவிகியா என்பவர் அதிகாரியாக வேலை பார்த்து வருகிறார். சம்பவத்தன்று அவரது செல்போனுக்கு அவர் வேலை செய்யும் தொழிற்சாலையின் உரிமையாளரின் பெயரில் போலி புகைப்படத்துடன் கூடிய எண்ணில் இருந்து தகவல் வந்துள்ளது. அதில் நமது அலுவலக வங்கிக் கணக்கில் உள்ள தொகையை மற்றொரு வங்கிக் கணக்கிற்கு அனுப்பி வைக்குமாறு கூறப்பட்டிருந்தது. இதனை நம்பிய சுவிகியா ஐந்து கோடியே பதினைந்து லட்சத்தை அந்த வங்கிக் கணக்கிற்கு அனுப்பி வைத்தார். பின்னர் இது குறித்து தொழிற்சாலை உரிமையாளரிடம் அவர் தெரிவித்த போது தான் அப்படி எதுவும் தகவல் கூறவில்லை என்று கூறியுள்ளார். பின்னர் தான் மர்ம கும்பல் பணத்தை மோசடி செய்திருப்பது தெரிய வந்தது. இது குறித்து சைபர் கிரைம் போலீசில் புகார் தெரிவிக்கப்பட்டது. சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். இந்த மோசடியில் ஈடுபட்ட மேற்கு வங்காளம் கோகுலும் ஆலமுலா மற்றும் அவரது கூட்டாளிகளான கொல்கத்தா நசிபுல் இஸ்லாம், கேரளாவை சேர்ந்த நாபி, சாகத், அஜித் உள்ளிட்ட ஐந்து பேரை கைது செய்தனர். இது மொஹபில் ஆலமுலா வங்கிக் கணக்கில் இருந்த இரண்டு கோடியே முப்பது லட்சத்தை போலீசார் முடக்கினர். இந்நிலையில் இந்த மோசடி பணத்தில் கேரளா திருவனந்தபுரத்தை சேர்ந்த வாலிபர் சரத் என்பவரின் வங்கிக் கணக்கிற்கு ஒரு கோடியே எண்பது லட்சம் அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது தெரிய வந்தது. இதனையடுத்து தனிப்படை போலீசார் கேரளா விரைந்து சென்று சரத்தை கைது செய்தனர். பின்னர் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர்.
காட்டேரிக்குப்பம் காவல் நிலையத்தில் போர் ஒத்திகை நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. நாட்டில் தற்போது நடைபெற்று வரும் இந்தியா பாகிஸ்தான் போர் குறித்து புதுச்சேரி காவல்துறை உயர் அதிகாரிகள் உத்தரவின்படி திருக்கனூர் மற்றும் காட்டேரிக்குப்பம் காவல் நிலையங்களில் காவலர்களை கொண்டு போர் ஒத்திகை நடைபெற்றது. காட்டேரிக்குப்பம் காவல் நிலையத்திற்குட்பட்ட பகுதியில் காட்டேரிக்குப்பம் போலீசார் சார்பில் போர் ஒத்திகையில் போலீசார் போர் செய்து கொண்டிருந்த போது சைரன் ஒலி ஒலித்தவுடன் அவரவர்கள் அந்தந்த இடத்தில் படுத்து கிடந்தனர். தொடர்ந்து அப்பகுதியில் உள்ள தீயை அணைக்க டியூப் மூலம் தண்ணீரை நிரப்பி தீயணைப்பு வீரர்கள் போல் வந்து அணைத்தனர். தொடர்ந்து உயிருக்கு போராடும் காவலர்களை மருத்துவ குழுவினர் கொண்டு சென்று முதலுதவி அளித்தனர். மேலும் எதிரிகளை சமாளிக்கும் விதமாக போர் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருப்பது போன்ற ஒத்திகைகள் நடைபெற்றது. அப்பகுதி வழியாக சென்றபோது மக்கள் இதனால் பதட்டத்துடன் சென்றனர். அப்பகுதியில் பரபரப்பும் ஏற்பட்டது. இதேபோல திருக்கனூர் காவல் நிலையத்திலும் போர் ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. காசியிலிருந்து கொண்டு வரப்பட்ட நூற்றி எட்டு பானலிங்கங்களுக்கு கோரிமேடு எல்லையில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. புதுவை வில்லியனூரை அடுத்த திருக்காஞ்சியில் கெங்கை வராக நதீஸ்வரர் கோவில் உள்ளது. இந்த கோவில் வளாகத்தில் சித்தர்களின் ஜீவ சமாதிகள் உள்ளன. அந்த பகுதியில் இருபது கோடி மதிப்பீட்டில் நூற்றி எட்டு அடி உயரம் கொண்ட சதாசிவர் கோவில் கட்டப்பட்டு வருகிறது. இந்த கோவில் அமைப்பிற்கு காசியிலிருந்து உளிப்படாத நூற்றி எட்டு பானலிங்கங்களை விமானங்கள் மூலம் கொண்டு வரப்பட்டது. இந்த பானலிங்கங்கள் கோரிமேடு எல்லைக்கு வந்தது. சிவனடியார்கள் திருவாசகம் படித்து ஓம் நமசிவாயா என்று சிவக்குரல் எழுப்பினர். லிங்கத்தின் முன்பு வேலூரை சேர்ந்த சித்தர் பழனி தலைகீழாக நின்று யோகாசனம் செய்தார். தொடர்ந்து அமைச்சர் தேனி ஜெயக்குமார் முன்னிலையில் முதலமைச்சர் ரங்கசாமி நூற்றி எட்டு பானலிங்கங்களுக்கு மலர் தூவி பூர்ணகும்ப மரியாதை செலுத்தி வரவேற்பு அளித்தார். வரவேற்பு நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம், திருவண்ணாமலை நால்வர் மடத்திலிருந்து யோகா பயிற்சியாளர் கஜேந்திர சுவாமிகள் மற்றும் சரவணன் சிவாச்சாரியார் உள்ளிட்ட சிவனடியார்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். பின்னர் வாகனங்களில் அலங்கரிக்கப்பட்ட நூற்றி எட்டு பானலிங்கங்கள் ஊர்வலமாக ராஜீவ்காந்தி சிக்னல் வழியாக திருக்காஞ்சி சென்றது. தன்னை பிடிக்க முடியாது என்று சவால் விட்ட மோசடிக்காரர்கள் இரண்டு பேரை சைபர் கிரைம் போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். சமூக வலைதளங்களான வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் போன்றவற்றில் ஒரு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஆப்பிள் போன்களை ஏழாயிரம் ரூபாய்க்கும் எட்டாயிரம் ரூபாய்க்கும் தருவதாகவும் பணம் செலுத்தியவுடன் கொரியரில் போன் விலாசத்திற்கு அனுப்பப்படும் என்றும் விளம்பரம் ஒன்று வந்துள்ளது. இதனை நம்பிய தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியை சேர்ந்த இளைஞர்கள் அந்த வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொண்டு பணத்தை செலுத்தியுள்ளனர். ஆனால் பணத்தை பெற்றுக்கொண்டு செல்போனை கொடுக்காமல் பணம் ஏமாற்றப்பட்டுள்ளதா. இது குறித்து கேட்ட ஒரு இளைஞரின் செல்போனுக்கு அந்த மர்ம நபர்கள் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பியுள்ளனர். அதில் முடிந்தால் நெருங்கிப்பார் என்றும் தான் மிகவும் பாதுகாப்பான வளையத்திற்குள் இருப்பதாகவும் கூறி ஆபாசமாக பேசியுள்ளனர். இதனையடுத்து அந்த இளைஞர் இது குறித்து புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்தார். ஆய்வாளர்கள் தியாகராஜன் மற்றும் கீர்த்தி ஆகியோர் வழக்கு பதிவு செய்து திருச்சி அவனியாபுரத்தை சேர்ந்த சஜித் அகமது, புதுவையை சேர்ந்த மாதேஷ் ஆகியோரை கைது செய்துள்ளனர். இதில் மாதேஷ் சரளமாக ஆறு மொழிகள் பேசும் திறமை கொண்டவர் என்பதால் வாடிக்கையாளர்களிடம் எளிதாக பேசி ஏமாற்றியுள்ளார். மேலும் தேக்வாண்டோ விளையாட்டில் மூன்று தங்கப் பதக்கங்களை பெற்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. நீட் அல்லாத பாடப்பிரிவுகளுக்கான தகவல் சிற்றேட்டை முதலமைச்சர் ரங்கசாமி வெளியிட்டார். புதுச்சேரி சட்டப்பேரவையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான நீட் அல்லாத கால்நடை மருத்துவம், பொறியியல், நர்சிங், கலை அறிவியல், வேளாண், சட்டம் மற்றும் உயிரியல் பாடப்பிரிவுகளுக்கான சேர்க்கைக்கு சென்டாக் கலந்தாய்வு மூலம் நிரப்பப்பட உள்ளது. இதற்கான விண்ணப்பங்கள் இன்று பிற்பகல் மூன்று மணி முதல் வரும் முப்பத்தி ஓராம் தேதி வரை பதிவு செய்யலாம் என்று சென்டாக் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் புதுச்சேரி சட்டப்பேரவையில் நீட் அல்லாத இளநிலை படிப்புகளுக்கான தகவல் சிற்றேடு வெளியிடும் நிகழ்வு நடைபெற்றது. இதனை முதலமைச்சர் ரங்கசாமி வெளியிட்டார்.
அவர் பொறுப்பாளர், மேல்நிலை பொறுப்பாளர் இருந்தாங்க. மரியாதை நிமித்தம் பார்த்துட்டு போகிறாங்க.
மத்திய அமைச்சராகவும் இருக்காரு.
மத்திய அமைச்சர் மத்திய அரசு தேவையான உதவி செய்யணும்னு கேட்டுட்டு இருக்கோம்.
என்ன மாதிரியான உதவி?
எல்லா உதவி நமக்கு தேவை, நிதி சம்மந்தப்பட்ட நிர்வாக சம்மந்தம் அத்தனையும் பேசியிருக்கோம்.
இந்த மாநில அந்தஸ்து தரதுனால மாநிலத்தோட வளர்ச்சி இல்லை அப்படின்ற மாதிரி நீங்கள் அவர்கிட்ட ஆதங்கப்பட்டதாக ஒரு
எங்கள் எங்களுடைய அரசுடைய எங்களுடைய கொள்கையை, என்ஆர் காங்கிரஸ் கொள்கையை வந்து மாநில அரசு தர வேண்டும் என்பதுதான். அதுக்காக எப்பொழுதும் வலியுறுத்துவோம்.
முத்தியால்பேட்டையில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்படும் என்று முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் தெரிவித்துள்ளார். புதுவை முத்தியால்பேட்டை தொகுதியில் மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் ஐம்பது சதவீதத்திற்கு மேல் மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவியர் அனைவரும் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் விரைவில் பரிசுகள் வழங்க உள்ளார். முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட உள்ளது. இருசக்கர வாகனம், laptop, cycle, mixie, grinder, cooker, school bag, iron box, smart watch, rain coat உள்ளிட்ட பல்வேறு பரிசுகளை வழங்கப் போவதாக அவர் அறிவித்துள்ளார். அதன்படி முத்தியால்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த மாணவர்கள் முத்தியால்பேட்டை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் திமுக அலுவலகத்தில் இன்று முதல் அவர்களது விவரங்களை அளித்து பதிவு செய்து கொள்ளலாம் என்றும் தெரிவித்துள்ளார். இதற்கான அறிவிப்பை முத்தியால்பேட்டை திமுக தலைமை அலுவலகத்தில் நிர்வாகிகள் முன்னிலையில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் வெளியிட்டார். இந்நிகழ்ச்சியில் தொகுதி செயலாளர் சவரிராஜன், தலைவர் எழிலன், தொகுதி துணை செயலாளர் ரவி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
புதுவையில் தனியார் நிறுவனம் சார்பில் நடைபெற்ற மருத்துவ முகாமில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியை சேர்ந்த லக்கி ஜெனரல்ஸ், எல்ஜி கிளாடியேட்டர்ஸ் மற்றும் Lucky Generals India Private Limited சார்பில் சேவை தொண்டு நிகழ்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஏழை குடும்பங்களுக்கு அத்தியாவசிய மளிகைப் பொருட்கள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து நூறு கிராமப்புற மாணவர்களின் கல்வி உதவித்தொகைகள் மற்றும் பள்ளி பைகள், நோட்டு புத்தகங்கள், பேனாக்கள் மற்றும் கல்விக்கான உபகரணங்கள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து நடைபெற்ற இலவச மருத்துவ முகாமில் இருநூறுக்கும் மேற்பட்டோருக்கு இரத்த அழுத்தம், சர்க்கரை அளவீடு மற்றும் இரத்த வகை கண்டறிதல் உள்ளிட்ட அடிப்படை சோதனைகள் வழங்கப்பட்டன. மகாத்மா காந்தி மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்திலிருந்து வந்திருந்த மருத்துவ குழுவினர் இந்த சேவைகளை வழங்கினர். இந்நிகழ்வில் கல்வித்துறை பிரதிநிதி இளமுருகன் என்கிற ஜானகிராமன், பங்கூர் கிராம பஞ்சாயத்து தலைவர் ராஜாராம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். வில்லியனூர் திருக்காமீஸ்வரர் கோவிலில் அறுபத்து மூவர் திருவிழா நடைபெற்றது. புதுவை வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமீஸ்வரர் கோவில் அறுபத்தி மூவர் பெருவிழா நடைபெற்றது. இதில் திருவாசக குழுவினர் மற்றும் சிவனடியார்கள் திருக்கூட்டத்தினர், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். முன்னதாக காலை ஆறு மணி அளவில் அறுபத்து மூவருக்கு திருமஞ்சனம், திருமுறை விண்ணப்பம், பேரொளி வழிபாடு, பிரசாதம் வழங்குதல் ஆகிய நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. மாலை யானை மீது பன்னிரு திருமுறைகளை எழுந்தருளச் சென்று அறுபத்து மூவர் மற்றும் கைலாய வாகனத்தில் கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமீஸ்வரர் ஆகியோரை பன்னிரு திருமுறைகளை கொண்டு போற்றியபடி திருவழுத்தி விழா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை திருக்கோவில் நிர்வாக அலுவலர் திருக்காமீஸ்வரன், சிவாச்சாரியார்கள், திருக்கோவில் ஊழியர்கள் கலந்து கொண்டனர். உப்பளம் பொறையாத்தம்மன் கோவிலில் நடைபெற்ற திருவிளக்கு பூஜையில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டனர். புதுவை உப்பளம் தமிழ்தாய் நகரில் பொறையாத்தம்மன் மற்றும் தமிழ்தாய் நாயகி உடனுறை ஸ்ரீ சாமமூர்த்தீஸ்வரர் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு பத்தாம் ஆண்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் தமிழ்தாய் நகர் பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு திருவிளக்கு பூஜை செய்து வழிபட்டனர். முன்னதாக காலை எட்டு மணிக்கு தமிழ்தாய் நாயகி உடனுறை சாம மூர்த்தீஸ்வரருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றதா. இதற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.
தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரை வெப்பத்தின் தாக்கம் அதிகமாக இருக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தின் மேற்கு மாவட்டங்களில் உள்ள வெப்பக்காற்று கிழக்கு திசை நோக்கி வீசுவதால் கடற்கரை மாவட்டங்களில் வெயிலின் தாக்கம் அதிகரிக்கும். கிழக்கில் இருந்து கடற்கரை காற்று நிலப்பரப்பை நோக்கி வீசத் தொடங்கியதும் வெயிலின் தாக்கம் குறையும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதன்படி கடந்த ஐந்தாம் தேதி முதல் மேற்கு திசை காற்று வேகம் குறைவாக இருந்ததால் கிழக்கு திசையிலிருந்து நிலப்பரப்பிற்கு காற்று வேகமாக பகல் பன்னிரண்டு மணிக்கே வரத் தொடங்கியதா. இதனால் வெயிலின் தாக்கம் குறைந்ததா. இந்நிலையில் நேற்று முன்தினம் முதல் மேற்கு திசையில் இருந்து வரும் காற்றின் தாக்கம் வேகமாக வந்ததா. இதனால் கிழக்கு திசை காற்று நிலப்பரப்பில் வர தாமதமாவதால் வெயிலின் தாக்கம் அதிகரிக்க தொடங்கியுள்ளது. தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரை இதே நிலை தொடரும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. புதுச்சேரி பாரதி பூங்கா அருகே கவர்னர் மாளிகை உள்ளது. இன்று மதியம் கவர்னர் மாளிகையின் இமெயிலுக்கு கவர்னர் மாளிகையில் வெடிகுண்டு வைத்திருப்பதாக ஒரு குறுஞ்செய்தி வந்துள்ளது. ஏற்கனவே அனுப்பப்பட்ட பெயரில் இல்லாமல் இன்று வேறொரு பெயரில் குறுஞ்செய்தி வந்துள்ளது. இது குறித்து உடனடியாக காவல்துறை தலைமையகத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. பெரியகடை போலீசார், வெடிகுண்டு நிபுணர்கள், மோப்ப நாய் வெடிகுண்டு கண்டுபிடிப்பு சாதனங்களுடன் கவர்னர் மாளிகை முழுவதும் தீவிர சோதனை நடத்தினர். சோதனை காரணமாக ராஜ்நிவாஸ் செல்லும் சாலையின் வீதிகளிலும் போலீசார் தடுப்புகளை அமைத்திருந்தனர். சோதனை முடிவில் வெடிகுண்டு எதுவும் இல்லை என்பது தெரிய வந்தது. கவர்னர் மாளிகைக்கு ஏற்கனவே மூன்று முறை மிரட்டல் வந்திருந்த நிலையில் இன்று நான்காவது முறையாக வந்த வெடிகுண்டு மிரட்டலால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஐந்து ரூபாய். ஒரு சவரன் தங்கம் எழுபதாயிரத்தி எட்நூற்றி நாற்பது ரூபாய். வெள்ளி பத்து கிராம் ஆயிரத்தி அறுபது ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதுவைக்கு மாநில அந்தஸ்து கிடைக்கும், முதலமைச்சர் ரங்கசாமி நம்பிக்கை. நிறுவன உரிமையாளர் போல் பேசி கோடிக்கணக்கில் பண மோசடி, கேரள வாலிபர் கைது. காட்டேரிக்குப்பம் காவல் நிலையத்தில் போர் ஒத்திகை நிகழ்ச்சி, பொதுமக்கள் பதட்டம். காசியிலிருந்து வந்த நூற்றி எட்டு பானலிங்கத்திற்கு உற்சாக வரவேற்பு, முதலமைச்சர் மற்றும் சிவனடியார்கள் பங்கேற்பு. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.